வணக்கம். தொடர் மழையால் மின்கம்பிகள் அறுந்தது. தூத்தூர் கிராமத்தில் மின்சாரம் துண்டிப்பு, பொதுமக்கள் மறியல். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. அதன்படி தாப்பலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று கருமேகம் சூழ்ந்தது. இரவு ஏழு மணியளவில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. திடீர் மழை காரணமாக வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல் திருமானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தூத்தூர் கிராமத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் மின்கம்பிகள் அறுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதுகுறித்து மின்வாரியத்துறை அதிகாரிகளிடம் பலமுறை தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தூத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்பொழுது பலத்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்கம்பிகள் அறுந்துள்ளதால் அதனை சரி செய்யும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த பணிகள் நிறைவடைந்ததும் மின்சாரம் வழங்கப்படும் என தெரிவித்தனர். இதில் சமாதானம் அடைந்த பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.